அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி. இன்று அதிகாலை சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அமாவாசை திதி. அதற்கு பிறகு பிரதமை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று மாலை நாலு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் அஸ்த நட்சத்திரம். அதற்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு மேலே நாள் முழுவதுமே சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று அதிகாலை நாலு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் பிராமியம் நாமம் யோகம். அதற்கு பிறகு இந்திரம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நாகவ கரணம். அதற்கு பிறகு மாலை மூன்று மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் கிமிஸ்துக்கினம். அதற்கு பிறகு பவம் கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று மாலை நான்கு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் சதய நட்சத்திரத்துக்கு இருக்கு. அதற்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரத்தில் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலையில் மதியம் பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை குரு ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை செவ்வாய் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சூரியன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சுக்கிரன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை புதன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை சனி ஓரை, ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை குரு ஓரை, ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை செவ்வாய் ஓரை, மூணு மணியிலிருந்து நாலு மணி வரை சூரியன் ஓரை. அதற்கடுத்து சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சுக்கிரன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை புதன் ஓரை, ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை குரு சந்திரன் ஓரை ஸ்டார்ட் ஆயிருது. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூன்று மணி வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசை. தெற்கு திசையில் நம்ம வந்து பயணங்கள் மேற்கொள்கிறதுக்கும் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் விஷயமா போகிறதுக்கும் பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா தைலம் உச்சந்தலையில் ஒரு ரெண்டு சொட்டு வந்து ஆயில் விட்டுட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு நீங்கள் போகிறது உங்களோட காரிய தடங்கல்கள் இல்லாமல் நினச்சது நடக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து கொடுக்கும். சந்திராஷ்டமம் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் வரைக்குமே சதய நட்சத்திரத்துக்கு இருக்கிறதுனால இவங்க வந்து கொஞ்சம் தயிர் எடுத்து ஒரு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு அந்த ரெண்டு ஸ்பூன் தயிரில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி இவங்க வந்து அதை சாப்பிட்டுட்டு போனாங்கன்னா மனசில் வந்து வீண் பிரச்சனைகள் இல்லாமல், மன கஷ்டங்கள் இல்லாமல், எந்த ஒரு கஷ்டங்களுமே இல்லாமல் இந்த சந்திராஷ்டம நாள்லேருந்து சந்தோஷமாக இவங்களுக்கு இந்த நாள் முழுவதும் நல்லதாக நடக்கும். இன்று வந்து இன்றைக்கி வந்து என்ன நம்ம வந்து வழி வழிபாடு பண்ணலாம், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, இன்னிலேருந்து நமக்கு நவராத்திரி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அம்பிகை வழிபாடு பண்ணுறது நமக்கு வந்து நல்லதாக நடக்கும். அத்தனை பேருமே வந்து கலசம் வச்சும் நீங்கள் வந்து அம்பிகை வழிபாடு பண்ணலாம். கலசம் வைக்காமல் வெறும் ஃபோட்டோ வச்சும் வழிபாடு பண்ணலாம். ஃபோட்டோ இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு தீபம் ஏற்றி வச்சு கூட அந்த தீபத்தை வந்து நம்ம அம்பாலாக நினச்சி அதுக்கு வந்து நீங்கள் தினமுமே அந்த துர்கா துர்காவுடைய முதல் மூணு நாள் வந்து துர்கா, அதுக்கப்புறம் லக்ஷ்மி, அதுக்கப்புறம் சரஸ்வதின்னு அந்த மூன்று நாளும் வந்து நம்ம வந்து அந்த தெய்வத்தை வந்து அந்த ஒவ்வொரு மூன்று மூன்று நாளும் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மொத்தம் ஒன்பது நாள் நம்ம வந்து கும்பிட்டுட்டு விஜயதசமி பத்தாவது நாள் நம்ம வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வந்து கொண்டாடுவோம். அப்போ நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றி கூட இந்த வழிபாடு வந்து நீங்கள் பண்ணால் சகல ஐஸ்வர்யங்கள், நம்ம வீட்டில் இருக்க கெட்ட க கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் அனைத்துமே, நோய் எல்லாமே வந்து இந்த நவராத்திரி வழிபாடு வந்து நமக்கு தீர்த்து கொடுக்கும். இன்றைக்கி வந்து எந்தெந்த வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வாகனம் வாங்குறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி விதை விதைக்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. ஆடை ஆபரணங்கள், புதிய ஆடை ஆபரணங்களை அணிஞ்சு கொள்றதுக்கு நல்ல நாளாக இருக்குது. மர வேலைப்பாடுகள், மரத்தில் வந்து நம்ம சித்திர வேலைப்பாடுகள் வந்து பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. செல்ல பிராணிகள் வாங்குறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக வந்து இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.